டாக்டர், இந்த கபசுர குடிநீர் குழந்தைகளுக்கு எப்படி கொடுக்கணுங்க?
ஆஹ் மூணு வயதுக்கு உள்ளார உள்ள குழந்தைங்களுக்கு வேண்டாம். மூணுக்கு உள்ள இருந்தாங்கன்னா, மூணிலிருந்து பனிரெண்டு வயது வரைக்கும் இருந்தாங்கன்னா ஒரு அவுன்ஸ் கொடுக்கலாம்.
சரிங்க, சரிங்க.
முப்பது எம்எல் போதும்.
ஒரு நாளைக்கு
ஆஹ் ஒரு ஒரு நாளைக்கு முப்பது எம்எல் பதினாலு நாட்கள் கொடுக்கலாம். பதினாலு குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது சாப்பாட்டுக்கு அப்புறம் சாப்பிட்டா போதும்.
பதினாலு நாள் போதும். சரிங்க,
பெரியவங்க சாப்பாட்டுக்கு முன்னாடி எடுக்கலாம். ஆஹ் ஒரு ஸ்பூன் போட்டு ஒரு ஒன்னரை டம்ளர் தண்ணி ஊற்றி அரை டம்ளரா வத்த வச்சுக்கணும்.
சரிங்க,
வத்த வச்சதுல ஒரு முப்பது எம்எல் மட்டும் எடுத்து அவங்களுக்கு வேணும்னா கொஞ்சம் தண்ணி விட்டு கூட கலந்துக்கலாம்.
சரிங்க,
ஆனா தேர்ட்டி எம்எல் கஷாயத்தை சாப்பிட்டதுக்கு அப்புறம் மூணு டு பன்னெண்டு வயசுனா, பன்னெண்டு வயசுக்கு மேல இருக்கவங்க எல்லாருமே அறுபது எம்எல் எடுத்துக்கொள்ளலாம் சார்.
சரிங்க, சரி. அறுபது எம்எல் ஒரு நாளைக்குங்க. அது மெத்தட் ப்ரிப்பரேஷன் மட்டும் ஒரு முறை சொன்னா உதவியா இருக்கும் டாக்டர்.
ஆஹ் ஒரு அந்த கபசுர குடிநீர்ங்கிறது பொடியா கிடைக்கும். அந்த பொடி வந்து ஒரு ஸ்பூன் போடணும்.
சரிங்க,
அஞ்சு கிராம் அளவுக்கு அஞ்சு கிராம், அதாவது சின்ன ஸ்பூனா இல்லாம கொஞ்சம் பெரிய ஸ்பூன்ல போட்டுட்டு ஆஹ் அந்த அஞ்சு கிராம் போட்டு ஒன்றரை டம்ளர் தண்ணீர் ஊற்றணும்.
சரிங்க,
ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊத்தி மூடி வச்சு சிம்ல இதுல கேஸ் அடுப்பு வைக்கும் போது ரொம்ப தரதரன்னு கொதிக்க விடாம மைல்டா சிம்ல வச்சு கொதிக்க வச்சு அது ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் கொதிச்சதுன்னா நல்லா வத்திரும், ஒன் தேர்டா வத்திரும்.
சரிங்க, சரி, சரிங்க,
வத்துனதுக்கு அப்புறம் அதை எடுத்து ஒரு வடிகட்டியை வச்சு வடிகட்டி அந்த கஷாயத்தை எடுத்துக்கிட்டு அதுல ஒரு ஒரு அவுன்ஸ் கிளாஸ் வச்சுக்கிட்டோம்னா ஒரு அவுன்ஸ் தேர்ட்டி எம்எல், அதை வந்து தேர்ட்டி எம்எல் வந்து சின்ன குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு வந்து அறுபது எம்எல் கொடுக்கலாம் சார்.
சரிங்க, சரி. ரைட்டுங்க. மிக்க நன்றி டாக்டர், பயனுள்ள தகவலுங்க. ரொம்ப சந்தோஷம்.
நன்றி நன்றி.